இரண்டு கொரிந்தியர் நான்கு எட்டு ஒன்பது. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மன முறிவடைகிறதில்லை. கலக்கமும் திகைப்பும் எங்களுக்கு நேரிடுகின்றது, ஆனாலும் நாங்கள் மனம் முறிவடைகின்றதே கிடையாது. மனம் முறிவு என்றால் வேறு வழியே இன்றி திகைத்தல், உதவியின்றி இழப்பில் மௌனமாய் இருப்பதாகும், நம்பிக்கையே இல்லாமல் இருப்பதாகும். வழியே கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற பவுல் வேறு வழியே இல்லை என்று சொல்லவில்லை. நினைவில் கொள்ளுங்கள், வழியே இல்லாததைப் போல் இருந்தாலும் நானே வழி என்று இயேசு நமக்கு வாக்களித்து இருக்கின்றார். ஆமென். பாதை உண்டாக்குபவர், வழி திறப்பவர். தங்களுக்கு பின் எகிப்திய இராணுவமும் முன்பக்கத்தில் செங்கடலும் இருந்த போதும் கூட இஸ்ரவேலருக்கு பாதையே தெரியவில்லை. தேவன் செங்கடலில் வழியை ஆயத்தம் செய்தார். நீங்களும் தொடர்ந்து முன்னேறினால் உங்களது செங்கடலையும் தெய்வம் நிச்சயமாய் பிளக்க செய்வார். ஆமென். சோர்ந்து போகாதே, தொடர்ந்து செல். பாதுகாப்பை தேடுவது சாத்தானின் விருப்பம், எதிர்த்து போராடுவது தேவ விருப்பம். ஏதோ பிழைத்தால் போதும் என்ற எண்ணத்தோடு பலரை மூலையில் முடங்கி கிடக்க செய்கிறான் அந்த சாத்தான். இந்த மனநிலை நமக்கு இருக்கவே கூடாது. பல வருடங்களுக்கு முன் என்னை ஒருவர் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் எப்படி தாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நீண்ட நேரமாக அவர்களிடம் விளக்கமாக சொல்லிக் கொண்டு இருந்தேன். அவர்கள் என்னிடம் பேசிவிட்டு சென்ற பிறகு பரிசுத்த ஆவியானவர் என் இருதயத்தில் சொன்னார், நீ அந்த தாக்கத்திற்கு மேல் நில், அப்போது அத்தாக்கத்திற்கு உட்பட மாட்டாய். கவனியுங்கள், எதிலும் நாம் தீவிரமாய் இருக்க வேண்டும், தீவிரமான ஆவியோடு இருக்க வேண்டும். ஆனால் மந்தமானவர்களாய் இருக்கக்கூடாது. சமீபத்தில் பல போதகர்களோடு சாப்பிட சென்றிருந்தேன். அந்த பட்டணத்தில் ஒரு மாநாடு நடத்த இருக்கிறேன். எனவே முன்கூட்டியே அங்கு சென்று எங்களுக்கு அந்த ஊழியத்தில் உதவப்போகும் போதகர்களுடன் உணவு ஆயத்தப்படுத்தி அவர்கள் என்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். ஒருவர் என்னிடம் கேட்டார், இது திருவிழாவை போலிருக்கும். மக்கள் உற்சாகம் அடைவார்கள், பரவசம் அடைவார்கள். ஆனால் அந்த கூட்டம் முடிந்த பிறகும் அந்த பரவசத்தை தக்க வைப்பது எப்படி என்று. பரிசுத்த ஆவிக்குள் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறதே என்றேன். இந்த விதமான மனநிலை நமக்கு இருக்கக்கூடாது. வேறு யாராகிலும் வந்துதான் என்னை பரவசப்படுத்த வேண்டும் என்று. கர்த்தருக்குள் உற்சாகம் அடைந்து கொண்டார் தாவீது. யாருமே அவரை உற்சாகப்படுத்தாத போது, கோலியாத்திற்கு எதிராக ஆயத்தமாகும் போது, உண்மையாக சொன்னால் அவனை யாரும் உற்சாகப்படுத்தவே இல்லை. இருந்த உற்சாகத்தையும் குலைத்து போட்டார்கள். நாம் நம்மால் இயன்ற மட்டும் தேவனை நம்பும்போது யாராவது நம்மிடம் வந்து அவை எதுவுமே வாய்க்காது என்று சொல்லும்போது எவ்வளவு வேதனையாக இருக்கும் இல்லையா? தாவீது கோலியாத்தை எதிர்க்க ஆயத்தமாகி தேவனை முற்றிலும் நம்பியிருக்கும் போது அவர்கள் சொன்னார்கள், நீ இளைஞன், நீயோ சிறுவன், நீ இதுவல்ல, நீ அதுவும் அல்ல, உனக்கு வயது போதாதென்று. அவனோ தான் கொன்று போட்ட சிங்கம் மற்றும் கரடியை நினைவு கூர்ந்து தேவனுக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டான். தான் தனிமையாக இருந்த நேரத்தை நினைவு கூர்ந்தான். எந்தவித இயற்கை உபகாரங்களும் இன்றி தேவனோடு மட்டும் இருந்தான் தனியாக. மூலையில் முடங்கி கிடக்கும்போது பொதுவாக மற்ற உதவிகளையே நாம் நாடி செல்கின்றோம். என்னிடம் பணம் இல்லை, அந்த விஷயத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. அது பெரியது இல்லையா? எனக்கு உதவ யாருமே இல்லை. ஒன்று தெரியுமா? தேவன் சொன்ன ஒன்றை நீ செய்வதற்கு நீயும் தேவனும் மட்டுமே போதுமானவர்கள். உன்னை சூழ உன்னை உற்சாகமூட்டும் மக்கள் தேவை என்ற எண்ணத்தை இன்றோடு மாற்றிக்கொண்டு விடுங்கள். அது நல்லது. ஆனால் இந்த சுபாவம் அவசியம். அதை விரும்புகிறேன். அது இல்லாவிட்டாலும் என்னால் வாழ முடியும். மற்றவர்களை அதிகமாக சார்ந்து கொள்கிறோம், உணர்வுகளை சார்ந்து கொள்கிறோம். நாம் தேவனை சார்ந்து கொள்வதில்லை. நாம் தேவனை பார்க்க வேண்டிய அளவிற்கு அவரை மகத்துவராய் பார்ப்பது இல்லை. செங்கடலை இரண்டாய் பிரித்த தேவனை பற்றி நாம் பேசுகிறோம். <laughs> இதுவே அவர்களது சிந்தனையை குழப்பி இருக்கின்றது. தேவன் எப்படி செய்வார் என்பதை அறிய நாடுகின்றோம். ஆனால் அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. நம்முடைய குருவி மூளைக்கு அது புரிவதும் கிடையாது. வழியே இல்லை என்கிறோம், வழியை பார்க்காத காரணத்தினால். ஆனால் பவுல் அப்படி நினைக்கவில்லை. அவர் சொல்கிறார், இதோ இத்தனை பிரச்சனைகள் உண்டு, அவமானம் அடைகின்றோம், எப்பக்கமும் நெருக்கம், துன்பம், ஒடுக்கமும் அடைகின்றோம், எல்லா விதத்திலும் எவ்விதத்திலும்.
வழியே நமக்கு தெரியவில்லை, ஆனால் நாம் மனம் முறிவடையோம், சோரமாட்டோம். நாம் சொல்வோம் சோரமாட்டோம். வசனம் ஒன்பது, துன்பமும் உபத்திரவமும் அடைந்தோம். <laughs> சொல்லுங்கள், உபத்திரவம் அதாவது அலைக்கழிக்கப்பட்டோம். சாத்தானாலும் அல்லது அவன் அனுப்பிய மற்றவர்களினாலும் எரிச்சலை அடைகின்றோம். யாராகிலும் உங்களை எரிச்சலடைய செய்கின்றார்களா? உங்களை நான் கேட்கிறேன், பிறர் நம்மை அநியாயமாய் தீர்க்கும் போது எரிச்சல் அடைகிறோமா? மற்றவர்கள் நம்மை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் கொள்ளும் போதும் நாம் ஒருவித எரிச்சல் அடைகின்றோமா? அதுதான் உபத்திரவம். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், நமக்கு உபத்திரவம் உண்டு என்கிறது வேதம். வேதம் சொல்கிறது, யாராகிலும் என் நிமித்தமாக தன் தாயை தகப்பனை சகோதரியை சகோதரனை வீட்டை நிலத்தை இழந்தால், அதாவது இழக்க வேண்டிய நேரம் உண்டு. சில சமயங்களில் நாம் சிலவற்றை செய்யாமல் விலகிச் செல்ல வேண்டிய காலமும் வருவது உண்டு. ஒரு சிலர் வேலை செய்து அதிகமான பணம் சம்பாதிக்கலாம். அந்த பணத்தை தக்க வைத்துக் கொள்ள மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படலாம். ஆக தேவன் நிமித்தமும் அவர் ராஜ்யம் மற்றும் தேவ உறவையும் பாதிக்கும் என்று அறிந்தும் தாங்கள் விரும்பின வீட்டை வாங்க இயலாத போதும் நிலை மாறி வாங்கி விடுகிறார்கள். என்ன சம்பவிக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தேவனோடு உங்களுக்கு இருக்கும் உறவை அழிக்கும் எந்த நபரையும் நாம் விட்டு விலக வேண்டியது மிகவும் அவசியம். தாயோ தந்தையோ சகோதர சகோதரியோ, நாம் தீவிரமாக தேவனோடு நெருங்கி ஐக்கியம் கொள்ளும் போது சில சமயம் நம் சொந்த குடும்பத்தினரும் கூட நம்மை ஒதுக்கி விடுவார்கள் என்பது தெரியுமா? நமக்கு வேதனையானதையே சாத்தான் பயன்படுத்துவான். எனவே ஆச்சரியப்பட வேண்டாம். நம்மை பாதிக்காத ஒன்றை பிசாசு பயன்படுத்தினால் அதை பொருட்படுத்த மாட்டோமே. அது ஒரு உபத்திரவமும் அல்ல, அது அலைக்கழித்தலும் அல்ல. ஆகவே நம்மை புண்படுத்துகின்ற காரியத்தை தான் சாத்தானானவன் தொடுவான். வேதம் சொல்கிறது, நாம் நம் மனசாட்சிக்கு விரோதமாய் பாவம் செய்யாமல் நாம் அவைகளை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். எப்பக்கத்திலும் இருந்தும் உலகம் நம்மை கூவி அழைத்து கொண்டே இருக்கின்றது. இணங்கிவிடு, விட்டுக்கொடு, இணங்கிவிடு.
நாற்பது நாள் பகலும் இரவும் வனாந்தரத்தில் சோதிக்கப்பட இயேசுவிடம் சாத்தான் சொன்ன அதே வார்த்தையை நம்மிடம் சொல்லுகின்றான். அந்த ஒரு விசை மட்டும் நீ என்னை வணங்கினால் அனைத்து ராஜ்யத்தையும் அதன் மகிமையையும் உனக்கு தருவேன். எத்தனையோ முறை சாத்தான் நம்மிடம் சொல்கிறான், இந்த சிறு காரியத்திற்கு மட்டும் இணங்கிவிடு, நிறைய பணம் தருகிறேன், அல்லது உயர் பதவியை தருவேன், அல்லது இதையும் அதையும் செய்கின்றேன். இதை சந்தித்ததே இல்லை என்று சொல்ல வேண்டாம். எத்தனை பேர் உங்கள் வேலையிடத்தில் இப்படி சோதிக்கப்பட்டீர்கள்? தேவனோடு நமக்குள்ள மேலான உறவை தக்க வைத்துக் கொள்ளும்படி சில சமயங்களில் உலக காரியங்களை விட்டுக் கொடுக்க முன்வர வேண்டும். நாம் இதை கேட்க விரும்ப மாட்டோம். ஏனென்றால் எதையும் விட்டுக் கொடுப்பதை பற்றி பரவசம் அடைய மாட்டோம். ஒன்றை எப்படி பெறலாம் என்பதை பற்றிய செய்தியை கேட்க விரும்புகிறோமே தவிர எப்படி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்க விரும்ப மாட்டோம். எவனாகிலும் எனக்காக தாயை, தந்தையை, சகோதரி சகோதரனை, வீட்டை, நிலத்தை அனைத்தையும் இழந்தால் உபத்திரவத்தோடு இம்மையிலேயே அவைகளை நூறு மடங்கு திரும்பவும் பெறுவான். <laughs> இதை என் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்நிலையை நாங்கள் அடைவதற்கு ஏராளமானவற்றை நாங்கள் இழந்தோம். தேவுக்கு சமமாக பணம் சம்பாதித்த வேலையை நான் விட்டுவிட்டேன். காலுறை, உள்ளாடை போன்றவற்றுக்கும் கூட தள்ளுபடி விலையில் வாங்க தேவனை நம்பினேன். ஆனால் செழிப்பை பற்றி போதித்தேன். போதிய பணம் இல்லாததால் விடுதியில் கூட தங்க முடியாமல் தவித்ததுண்டு. கூட்டம் முடிந்த பின் வாகனம் நிறுத்தும் இடத்தில் வாகனத்திலேயே தூங்கியதுண்டு. நாங்கள் முதன் முதல் வாங்கிய வேன் தேய்ந்த டயரோடு துருபிடித்திருந்தது. அவைகளை கடந்து வந்தோம். அவைகளை கடந்து வருவது ஒரு தீய காரியமே அல்ல. ஏனென்றால் அதுவே நம்மை பலப்படுத்தும் நிலம். எதுவுமே இல்லாவிட்டாலும் நாம் தேவனை சேவிப்போமா இல்லையா சொல்லுங்கள்? இருதயம் உத்தமமானதா? நோக்கங்கள் தூயதா? விட்டுக் கொடுக்கும் காலங்கள் வந்தது. குடும்பம் இழந்தோம். அவர்கள் மரித்து விடவில்லை, ஆனால் எங்களை ஒதுக்கிவிட்டார்கள். நண்பர்களை இழந்தோம். நீங்கள் இதை செய்தால் இனி உங்கள் நண்பராய் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த காலத்தில் பெண் ஊழியர்கள் வெகு சிலர்தான். என் கலாச்சாரத்திலும் அது பழக்கமில்லை. பேய் துரத்துவது பிரசித்தமற்ற ஒன்று. வியாதியஸ்தரின் மீது கை வைப்பது புதிது. தேவனுக்கு தீவிரமாயிருப்பதும் மிக புதிதானது. ஒரு கடமைக்காக ஞாயிறு ஆலயம் செல்வோம், அது மட்டுமே பிரசித்தமானது. ஆனால் நம் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் அளவிற்கு தேவனோடு உறவு கொள்ள எந்தவித தீவிரமும் இன்றி இருந்தோம். கவனியுங்கள், உங்களோடு தான் பேசுகின்றேன். நாம் ஆலயத்திற்கு சென்று உட்காரலாம். உண்மையாய் சொன்னால் கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் இன்று தேவாலயத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் எப்போதுமே சொல்வேன், நான் கார் ஷெட்டில் உட்கார்ந்திருந்தால் நான் காராகிவிட முடியாது.
ஆமென். ஞாயிறு தோறும் தேவாலயத்திற்கு சென்று அமர்ந்திருப்பதால் நீ கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட முடியாது. கிறிஸ்தவம் உன் வாழ்க்கை முறையை மாற்றாவிட்டால் இரண்டு வருடத்திற்கு முன் கிறிஸ்தவன் ஆனேன் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை முறை மாறவில்லையே. நான் ஒன்றை சொல்லட்டும், தேவன் வாழ்க்கையை மாற்றுவார். எதை சாப்பிடுவது, எதை உடுத்துவது என்பதில் தலையிடுவார். கவனியுங்கள், நாங்கள் விட்டு கொடுத்தோம். ஆக இயற்கையாகவே இப்போது பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் ஆனால் அந்த உபத்திரவம் கொடுமையானது. நம் நிலையிலே உறுதியாய் நிற்க முன்வர வேண்டும். ஆனால் நான் சொல்கிறேன், அது பயனுள்ளது. ஏனென்று தெரியுமா? நாம் எப்படி இருந்தாலும் நம்மை பற்றி அவர்கள் பேசுவார்கள். ஆமென். துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. தேவனுக்கு நன்றி, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லி இருக்கின்றார். நாங்கள் கீழே தரையில் தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. என்னை அகற்றிவிடவே முடியாது. ஆட்டத்தில் ஜெயிக்காமல் போகலாம், ஆனால் ஆட்டத்தை விட்டு என்னை அகற்ற முடியாது. மடிந்து நிர்மூலமாவதும் இல்லை. லூக்கா ஆறு முப்பத்தைந்து. அருகில் உள்ளவர்களை பார்த்து சொல்லுங்கள், கவலை வேண்டாம், தேவன் கட்டுப்படுத்துவார். நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் கடினமான ஒரு வேத வசனத்தை நாம் இப்போது வாசிக்கப் போகிறோம். சில வசனங்களை இங்கு வாசித்து ஆமேன் சொல்வது மிக எளிது. வீட்டுக்கு சென்று நடைமுறைப்படுத்துவதோ மிக கடினம். சத்ருவை சிநேகி. <laughs> ஊ இயேசுவே, அவர்களுக்கு நன்மை செய். சொல்லுவோம், சத்ருவை சிநேகி, தயை செய், நன்மை செய். வசனம் முப்பத்தைந்து, மற்றவர்கள் பயனடையும் படிக்கு தயவு பாராட்டு.
கைமாறு கருதாமலும் அதை ஒரு இழப்பாக எண்ணாமலும் <laughs> எதையும் எதிர்பார்க்காமலும் கடன் கொடுங்கள். அதாவது, ஐயோ கொள்ளை போகுதே, ஏமாற்றப்படுகிறேன், அனைவருக்கும் கொடுக்கிறேன், ஆனால் யாரும் எனக்கு உதவுவது இல்லையே என்ற சுபாவம் வேண்டாம். எந்த சுபாவத்தோடு நாம் இவற்றை செய்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். என் சத்துருக்களுக்காய் ஜெபிக்கிறேன், அது முக்கியமானது. உங்கள் சத்துருக்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபியுங்கள். அவர்கள் வெளிப்பாட்டை பெறும்படி ஜெபிக்க வேண்டும். உங்களை புண்படுத்துபவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு தேவன் உங்களை வழிநடத்துகின்ற காலம் ஒன்று வரும். ஆனால் நம்மை விரோதிப்பவர்களுக்கு உதவுங்கள் என்ற அர்த்தத்தில் இது சொல்லப்படாமல் மற்றவர்களுக்கு நன்மையும் தயவும் செய்யுங்கள் என்றே சொல்லுகின்றது. நாமே வருத்தத்தில் இருக்கும்போது பிறருக்கு ஆசீர்வாதமாய் நாம் இருப்பதே மிக மேன்மையானது. கவனியுங்கள், நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எதுவும் புரியாவிட்டாலும் பரவாயில்லை. நாம் செய்வதற்கு மிக கடினமான இயல்பற்ற காரியம் நாமே நொந்து போய் கிடக்கும்போது நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாயிருப்பதுதான். ஆனால் அதுவே நாம் செய்யக்கூடிய வல்லமையான காரியமாகும். நம் வருத்தத்திலும் அதை செய்ய வேண்டும். நமக்கு நன்றாக தோன்றாவிட்டாலும் சரியானதையே நாம் செய்ய வேண்டும். நான் சொன்னதை கேட்டீர்களா? நம் உணர்வுகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றோம். நமக்கு நன்மையாய் தோன்றாவிட்டாலும் சரியானதையே செய்ய வேண்டும். என்னிடத்தில் ஒருவர் கேட்டார், நான் பிரசங்கம் செய்வதற்கு முன்பு முன்வரிசையில் இருந்த யாரோ ஒருவர் என்னை கேட்டார், நீங்கள் எப்படி கட்டுக்கோப்பாய் இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கும் கற்றுக் கொடுங்களேன் என்று. கட்டுப்பாட்டுடன் இருப்பதை பற்றியே போதிப்பதால் அதற்கு சமயமே இல்லை என்றேன். சத்ருவை சிநேகி, தயை செய், நன்மை செய், பிற நன்மை அடையத்தக்கதாய் தயவு பாராட்டு. கைமாறு கருதாமலும் எதையும் எதிர்பார்க்காமலும் அதை ஒரு இழப்பாக எண்ணாமலும் கடன் கொடுங்கள். நீ வேற்றுமை சுபாவம் கொள்ளாதே, யாரை பற்றியும் இப்படி நினைக்காதே. நீ ஒருபோது மாற்றமடையப் போவதே இல்லை. உங்களை பிடித்து விட்டேன் இல்லையா? உங்களை பற்றியும் இப்படி நினைக்க வேண்டாம். நான் மாறவே மாட்டேன், நான் மாறவே மாட்டேன். அதே மதியீனம், புத்தியீனமாய் மதியீனமாய் இருக்காதே. உங்கள் குடும்பத்தினர் ஒருவருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் நிலைமை இன்னும் மோசமாகலாம். ஆச்சரியப்பட வேண்டியது ஏன்? ஏன் திகைப்படுகிறாய்? அவர்கள் ஏன் இன்னும் இழிவாக நடந்து கொள்கிறார்கள் தெரியுமா? தேவன் அவர்களோடு இடைபட துவங்கி விடுவார். தவறை உணராதவர்களை விட அதை உணருபவர்களே சற்று கடினமானவர்களாயிருப்பார்கள்.
நாம் என்ன செய்வது? ஜெபம் செய்வோம். மோசமாய் நடப்பார்கள், பிரயோஜனமே இல்லை என்று நினைத்து விட்டு கொடுத்து விடுகிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதை அறிய கற்றுக்கொண்டு நம் நிலையில் உறுதியாய் நின்று அதை செய்து செய்து பிசாசு அதை தாங்காமல் விட்டு ஓடும் வரை அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்றை அறிவிக்க வேண்டும், பிசாசே நான் உன்னை மிஞ்சுவேன், ஏனென்றால் உன்னை விட என்னில் இருப்பவர் பெரியவர், உன்னை விட என்னில் இருப்பவர் பெரியவர். இது எளிதானதல்ல என்றாலும் ஒவ்வொரு நிலையிலும் என்ன சம்பவிக்குமோ என்று கவலைப்பட்டு திகைப்பதை நாம் நிறுத்த வேண்டும். தேவனே நமக்கு பிரதிபலன் அளிப்பவர், அவரே இன்னும் ஆளுகை செய்கின்றார் என்று அறிவோம். உன் வாழ்வின் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். உன் தலைமுடியை எண்ணி வைத்திருக்கிறார். நீ வடித்த கண்ணீரை துருத்தியில் வைத்துள்ளார். நீ என்ன செய்வாய் என்பதை நீ இந்த பூமியில் தோன்றுவதற்கு முன்பே அவர் அறிவார். உன் வாயில் இருந்து சொல் பிறவாததற்கு முன்னமே நீ என்ன சொல்லப் போகிறாய் என்பதை அவர் அறிவார். இயேசு சொன்னார், நானே வழி. எனவே நாம் சொல்லக்கூடாது வழியே இல்லை என்று. வழி இல்லை, அது எனக்கு வாய்ப்பதே கிடையாது, வழியே இல்லை. நீ மாறவே மாட்டாய், நான் மாற மாட்டேன், என்னிடம் பணமே இருக்காது, எனக்கு நல்ல வேலை கிடைக்காது, புதிய கார் வாங்க முடியாது, என்னால் சொந்த வீடு அடைய மாட்டேன். ஊ எப்படி பேசுவதென்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு மாதம் வேண்டும். குழந்தைகள் சிறிது பேச ஆரம்பித்தவுடன் அவர்களுக்கு இப்படியாக நீங்கள் போதிக்க தொடங்குங்கள். அவர்களின் சிறு வயதில் மனிதர்களை பிரியப்படுத்துபவர்களாக இல்லாமல் ஆண்டவரை பிரியப்படுத்துபவர்களாக இருக்க போதியுங்கள். ஆண்டவர் எதற்காக அவர்களை படைத்தார், அதில் எப்படி நிலைத்திருப்பது என்று போதியுங்கள். சிலருக்கு சிலர் பிரச்சனை வேளைகளில் அதை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று சொல்லக்கூடும். பிலிப்பியர் நான்கு ஆறு முக்கிய வசனங்களை சொல்லி செல்கிறேன். ஏற்கனவே அறிந்தவைதான், ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஆனால் எல்லாவற்றையும் சொல்லுங்கள். எல்லாவற்றையும் மீண்டும் சொல்லுங்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் பிரச்சனைகளில் இருக்கும் பொழுது அதை வெளிப்படுத்தக்கூடிய மனதை உலகில் கொண்டிருப்பது எளிதான காரியம் அல்ல. இதில் நான் விழிப்பாயிருக்கிறேன். இன்றைய தினத்தை வீண் செய்துவிட்டு மறுநாள் வெளிப்படுத்துவதை நிறுத்த வேண்டும்.
அன்றன்றைக்கான கிருபையை தேவன் தருகிறார். கிருபை என்பது தேவனுடைய வல்லமையை கொண்டு நாம் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பதாகும். நாளைய தினத்தை நாம் பார்த்தால் பிரச்சனைகளுடன் எதிர்காலத்தில் அது வந்து நிற்கும். அதை மேற்கொள்ளும் கிருபையை இன்னும் பெறவில்லை. ஆகையால் தெருக்களில் நடக்கும்போது எல்லாமே நம்மேல் மோதுவது போலிருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் ஏற்கனவே இரண்டு வாரங்களாக இருந்துவிட்டு தெருக்களில் நடந்தால் பிசாசு சொல்வான், நீ மோசமான நிலையில் இருக்கிறாய், ஏற்கனவே உனக்கு தெரியும், இன்று நீ என்ன நினைத்தாய் என்பதை சற்று சிந்தித்துப் பார், வேற வழி இல்லை, அங்கே என்னால் நிற்க முடியல, நமக்கு பைத்தியம் பிடிக்க தொடங்கிவிடும். ஓ, என்னால் என்ன செய்ய முடியும்? சரி, நல்ல நிலைமையில் வாழ்வதற்கு நம்மால் சிந்திக்க முடியாதா? எத்தனை பேர் நல்ல நிலைமையில் வாழ்வதற்கு சிந்திக்க தொடங்கிவிட்டீர்கள்? <laughs> ஒரே நாளிலே இஸ்ரவேலர்களுக்கு தேவையான மன்னாவை ஆண்டவர் கொடுத்த உண்மை பாடமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கை முழுவதற்கும் இது ஒரு பாடம். ஒரு நாளைக்கு தேவையானதை விட அதிக அளவில் சேமித்த போது அவர்களுக்கு நடந்தது என்ன தெரியுமா? அவைகள் அழுகி நாற்றம் அடித்தன. அழுகி மோசமான நாற்றம் அடிக்க தொடங்கியது. அப்படித்தானே? ஆக ஜனங்கள் என்ன சொன்னார்கள்? வாழ்க்கை நாற்றம் அடிக்கிறது என்றார்கள். இம்மாதிரியான அழுகி போன வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், இதனால் சுகம் இழந்து சோர்ந்து போனேன், நாற்றம் அடித்த வாழ்க்கை. ஓ, இது நன்றாக இருக்கிறது. ஏன் ஏன் நம் வாழ்க்கையை அழுகி போய் நாற்றம் அடிக்கிறது என்று தெரியுமா? ஏனென்றால் அன்றாட வாழ்க்கையை வாழ்கிறது இல்லை. அன்றாட வாழ்வில் நாம் ஆனந்தம் கொள்வது இல்லை. இன்றைய வாழ்வை நாம் எப்போதுமே நாளையோ அல்லது அடுத்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு ஏன் ஓய்வு பெறும் வரை வெளிப்படுத்த முயன்று கொண்டுதான் இருக்கின்றோம். சீக்கிரத்திலோ அல்லது தாமதித்தோ நீங்கள் வெளிப்படுத்தக்கூடும். நாளை என்று ஒன்று இருக்குமா என்பது நமக்கு தெரியாது. இந்த நிகழ்ச்சியின் முடிவுரையாக ஒன்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மிகவும் எளிதானது, ஆனால் அதை நாம் கேட்பது மிகவும் வல்லமையானதாகும். அது மிகவும் எளிது. தேவன் உங்களை நேசிக்கிறார். ஒரு பெண் என்னிடம் வந்து இப்படி சொன்னதை என்னால் மறக்க முடியாது. ஜாய்ஸ், டிவியில் இருந்து உங்கள் விரலை எனக்கு நேராக நீட்டி இப்படி சொன்னீர்கள், தேவன் உன்னை நேசிக்கிறார். அது என்னை முற்றிலும் மாற்றியது. ஏனென்றால் நான் அதை கேட்டதே இல்லை. இது அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் தேவன் அவர்களை நேசிக்கிறார் என்பது பலருக்கு தெரியாது. தேவன் அனைவரையும் நேசிக்கிறார் என்று நினைக்கிறோம். ஆனால் தேவன் உன்னை எந்தவித நிபந்தனையும் இன்றி நேசிக்கின்றார். அவரது அன்பு உன் கிரியையை பொறுத்ததல்ல. நீங்கள் தவறு செய்திருந்தாலும் கூட தேவன் நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். ஒரு நாளைக்கு பன்னிரண்டு முறையாவது இதனை சத்தமாக அறிக்கை செய்யுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களை கண்ணாடியில் பார்த்து சத்தமாய் சொல்லிக் கொள்ளுங்கள், தேவன் நேசிக்கிறார்.
அதிகமாக பேசினால் அதிகமாக அதை தியானிப்போம், அதை பற்றி சிந்திப்போம். பிறகு அது நம்முடைய வாழ்க்கையில் நிஜமாக மாறிவிடும். இதுவரை இருந்ததை விட அதிக தைரியமும் நம்பிக்கையும் அடைவீர்கள். இன்னொரு முறை சொல்கிறேன், தேவன் உங்களை நேசிக்கிறார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.